நீங்கள் மேஷராசியாக இருக்கீங்க அப்படின்னா ஏழரை சனியின் முதல் பாகமான விரய சனி வந்து உங்களுக்கு தொடங்குது. மகாதசை வந்து சந்திரன் இல்லைன்னா சனி மகாதசை வந்து உங்களுக்கு இப்போ நடக்குது அப்படின்னா இந்த ஏழரை சனி காலம் வந்து உங்களுக்கு கடினமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போ மேஷராசி, மேஷ வீட்டில் வந்து உங்களுக்கு நிறையா கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அப்போவும் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டம் கடினமாக இருக்கும். சனியோட அமைப்பு வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா 7ஆம் இடம், 10ஆம் வீடு, 2ஆம் வீடு, 11ஆம் வீடு இந்த இடத்துலலாம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு உங்களோட கெரியரில் நல்ல சக்ஸஸ் வந்து இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை இல்லைன்னா உங்கள் குழந்தைகளிடம் வந்து மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து வேலைக்காக இல்லைன்னா படிப்புக்காக வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைமாக இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி உடனே வந்து போக முடியாது. சிறு தடங்கல்கள், தாமதங்கள் வந்து இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி வந்து பொதுவாகவே ரொம்ப ஒரு நிதானமாக இருக்கிற ஒரு கிரகம். அதனால உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நிதானமாக தான் நடக்கும். நீங்கள் வந்து மேஷ ராசியாக இருக்கிறனால உங்களுக்கு செவ்வாயோட எனர்ஜி வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி வந்து செவ்வாய். இப்படி இருக்கனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொறுமை வந்து இயற்கையாகவே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து எதனாலும் சீக்கிரமாக நடக்கணும், நீங்கள் நினச்ச நேரத்தில் நினச்ச விஷயம் வந்து நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு பர்சனாக இருப்பீங்க. எப்போதுமே எனர்ஜெட்டிக்காக ரொம்ப துருதுருன்னு ஆக்டிவாக வந்து இருப்பீங்க. எதாக இருந்தாலும் வந்து செயலில் காட்டணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த செயல் உடனே நடக்கணும் அப்படின்னும் எதிர்பார்ப்பீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி வந்து நடக்காது. எதுவுமே நீங்கள் நினைக்கிற டைமில் வந்து நடக்காது. எல்லாமே ரொம்ப பொறுமையாக நிதானமாக தான் நடக்கும். அதனால நீங்கள் வந்து பொறுமையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். குறிப்பாக உங்கள் கால்களை வந்து நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். கூட பிறந்த சகோதரன் சகோதரி கூட வந்து உங்களுக்கு கருத்து வேற்றுமை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் கவனமாக இருக்கணும். ராகு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா மே 2025 வந்து நடக்குது. அப்போ ஜூன் மாதத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கெரியருக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல டைம். நீங்கள் வந்து இப்போ ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க, உங்கள் ஃபீல்டே வந்து நீங்கள் மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுவும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் முடிவை வந்து தெளிவாக யோசித்து எடுக்கணும், அவசரப்படாமல். நீங்கள் வந்து உங்களோட நெட்வொர்க்கை வந்து பெருசாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ராகு காலத்தில் வந்து நீங்கள் பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஃபாரின் பீப்புளோடலாம் நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணணும், ஏதாவது பிஸ்னஸ் டீல் வச்சுக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்கன்னா அது வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். உங்கள் ஃபீல்டு வந்து டெக்னாலஜி, அட்வர்டைஸ்மெண்ட், சோஷியல் மீடியா ரிலேட்டடாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நல்ல க்ரோத் வந்து இருக்கும். இந்த ராகு பெயர்ச்சி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வயிறு மற்றும் எலும்பு விஷயத்தில் வந்து கவனமாக இருக்கணும். எலும்பு முறிவுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் வந்து கவனம் தேவை.
டிசம்பர் 2026 வரை ராகு வந்து உங்களுக்கு கும்ப வீட்டில் இருப்பார். உங்கள் குழந்தைகளை விட்டு நீங்கள் பிரியறக்கான வாய்ப்புகள் வந்து வரும். அவங்க வந்து படிக்கிறதுக்காக வெளியூர் வெளிநாடு போகிற மாதிரியான சூழ்நிலை வரலாம். இல்லை ஒன்றா தான் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள மனஸ்தாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்கக்கிட்ட நீங்கள் ரொம்ப கோபப்படாமல் நடந்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நிறையா ட்ராவல் பண்ணுற சூழ்நிலைகள் வந்து உருவாகும். ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா படிப்புக்கு வந்து இது ரொம்ப நல்ல காலகட்டம். உங்கள் ஜாதகத்தில் சனியோட அமைப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு சனி மகாதசை நடக்குது அப்படின்னா சோம்பல் வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு ஆகும் இந்த காலகட்டத்தில். நீங்கள் வந்து கவனமாக உங்கள் வேலையில் வந்து அதனால் இருக்கணும். அன்றாட வேலையை வந்து நீங்கள் தள்ளி போடாமல் அன்றாட முடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. இந்த காலகட்டத்தில் தூக்கம் வந்து உங்களுக்கு சரியாக இருக்காது. நைட் டைம்லலாம் வீட்டில் இருக்கவங்க கிட்டேயும் ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்க கிட்டேயும் வந்து கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. உங்களை வந்து உங்கள் வேலையில் கவனம் செலுத்த விடாமல் மற்ற விஷயத்தினால நீங்கள் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிற சூழ்நிலை வரும். அதனால நீங்கள் வந்து உங்கள் வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து இப்போ வேலை மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா வேறு ஒரு வேலை வந்து கன்ஃபார்மாக கிடைக்காம இருக்கிற வேலையை வந்து நீங்கள் விட்டுற வேண்டாம். இந்த 2.5 வருடத்தோட பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் வந்து நல்லா இருக்கும். பொதுவாகவே விரய சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய நேரம் வந்து விரயமாகும். அதே மாதிரி உங்களுடைய பொருளாதாரம், பணம் இதெல்லாமே விரயமாகிற வாய்ப்புகள் வந்து வரும். உங்கள் கையில் வந்து காசு இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் வந்து எப்படி கவனமாக சேவ் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க உங்கள் குடும்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கூட நீங்கள் கொடுத்து வைக்கலாம். இல்லைனா எதுலையாவது இன்வெஸ்ட் வந்து பண்ணி வைங்க. கையில் நிறையா பணம் வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு செலவு பண்ணுற மனப்பான்மை வந்து உருவாகும். அதனால நீங்கள் செலவு பண்ணிடுவீங்க. அதனால நீங்கள் செலவு பண்ணாமல் கவனமாக இருக்கணும். தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுங்க. யோசிக்காமல் வந்து செலவு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் முன்னாடியே செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பணம் தேவைப்படுறப்போ நீங்கள் கடன் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் உருவாகிரும். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு ராகு இல்லைன்னா சுக்கிரன் மகாதசை நடக்குது அப்படின்னா 2026 உங்களுக்கு தொழில் மற்றும் உங்களுடைய வேலையில் வந்து மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் வந்து இருக்கும்.